பேர் AMM Arivazhagan advocate. நான் வந்து வேளச்சேரிலேருந்து வரேன். ஏடிஎம்கேல வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அமமுக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அமமுகல வழக்கறிஞர் பிரிவு பொருளாளராக இருந்து வரேன். கட்சி பணிகள் நிறைய ஆட்டிட்டு வந்தோம். AIADMK காலத்துலேருந்து அமமுக காலத்துலேருந்து கட்சி பணி ஆட்டிட்டு வரோம். கட்சிக்கு அரும்பாடுபட்டு கட்சி தொண்டர்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தோம். அதனால அம்மாவோட கரத்தை வலுப்படுத்துறதுக்காக அம்மா வந்து தமிழ்நாட்டை ஒரு திருப்பியும் ஒரு பெண் ஆண்டா தமிழ்நாடு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். அதனால அம்மாவோட வருகையை எல்லா பெண்களும் வரவேற்கிறாங்க. அனைத்து மகளிருக்கும் ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். திருப்பி அம்மாவோட ஆட்சியும் சின்னம்மா ஆட்சியும் சிறப்பா இருக்குங்கிறதுக்காக அம்மாவோட கரத்தை வலுப்படுத்துறதுக்கு இன்னைக்கு அம்மா வந்து நேர்ல பார்த்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மாவுக்கு பக்கத்துணமா இருப்போம்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றேன்.
என்னுடைய பெயர் பிரபுகுமார். நான் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தை சார்ந்தவன். தற்போது நான் OPS அணியில் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளராக உள்ளேன். இன்று மாண்புமிகு சின்னம்மா அவர்களை சந்தித்து வரும் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவது சம்பந்தமாக விவாதித்தோம். தற்போது சின்னம்மா அவர்கள் எங்களுக்கு பல கருத்துக்களை கூறினார். வரும் காலங்களிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்கும் வகையிலேயும் கழகத்தை வெற்றியடைய செய்யும் விதத்திலையும் பல்வேறு நல்ல ஆலோசனைகளை கூறினார். வரும் தேர்தலிலே அம்மா அவர்களின் கரத்தை வலுப்படுத்தும் விதமாக அனைத்து எங்களால் முடிந்த அனைத்து பணிகளையும் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.